இருபத்தி ஒன்று நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மத்திய அரசு ஒரு அருமையான அறிவிப்பை செஞ்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னாக்க, புதிய தொழிலாளர் சட்டங்கள். அதை வந்து குறியீடு அப்படின்னு சொல்லலாம், கோடு அப்படின்னு கூட சொல்றாங்க. நான்கு விதமான கோடு அல்லது சட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இது இந்தியா முழுமைக்குமான ஏற்றது, எல்லாருமே இதை ஃபாலோ பண்ணணும். முதல்ல இருக்கிற கோடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, தி கோட் ஆஃப் வேஜஸ். இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல கொண்டாரு. அதாவது ஊதிய குறியீடு அப்படின்னு சொல்லுவாங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வந்து. அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த இண்டஸ்ட்ரியல் ரிலேஷன் கோடு ரெண்டாயிரத்தி இருபது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, தொழிலாளர் மற்றும் முதலாளிகள் அந்த தொழில்முறை உறவு சார்ந்த குறியீடுகள், அதுல என்னென்னலாம் சொல்லியிருக்கு அப்படிங்கிறது. மூன்றாவதா பார்த்தோம்னாக்கா the code of social security, அதுவும் இரண்டாயிரத்தி இருபதுல. இது வந்து சமூகம் சார்ந்தது, சமூகத்துக்கான ஒரு பாதுகாப்பு, தொழிலாளர் சமூகத்துக்கான ஒரு பாதுகாப்பு, அந்த மாதிரி அதை பற்றிய விவரங்கள் அடங்கியது அந்த கோடு, அந்த குறியீடு. அடுத்தது நான்காவதா பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது என்ன அப்படின்னாக்கா, the occupational safety health and working conditions அப்படிங்கிறது, ஓஎஸ்ஹெச்டபிள்யூசி அப்படிங்கிற கோடு அல்லது குறியீடு. இது வந்து எதை சார்ந்தது அப்படின்னா, இந்த எந்த இடத்துல தொழிலாளர்கள்லாம் வேலை செய்கிறாங்களோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய பாதுகாப்பு, அந்த இடத்துல இருக்கக்கூடிய சுகாதாரம், அந்த சுகாதாரம் சார்ந்த பல முன்னெடுப்புகள், இந்த மாதிரி பல இட இடங்கள்ல பணி இடத்துல சார்ந்த இந்த மாதிரி முன்னெடுப்புகள், இதை பற்றிய பல தகவல். இதுதான் நாலு முக்கியமான புதிய சட்டங்கள் தொழிலாளர்களை பொறுத்த மட்டும் கொண்டு வரப்பட்டுள்ள புதிய சட்டம். இது எப்போ கொண்டு வந்தாங்கன்னா, நான் சொன்ன மாதிரி இந்த வேஜ் கோடு, ஊதிய கோடு இருக்கு இல்லைங்களா, அதாவது குறியீடு, அது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வந்தது. அதுக்கு அடுத்த மற்ற மூன்றுமே ரெண்டாயிரத்தி இருபதுல வந்தது. இந்த நாலுமே எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே தொழிலாளர்கள் நலன் மற்றும் அவங்களுடைய சம்பளம், அதுக்கப்புறம் அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய போனஸ், இது மாதிரி பல கண்டிஷன்ஸ் எல்லாம் போட்டு பல விதமான சட்டங்கள் காலப்போக்கில் இயற்றப்பட்டன. அது வந்து கிட்டத்தட்ட இது வரைக்கும் இருக்கிறது வந்து ஒரு இருபத்தி ஒன்பது சட்டங்கள் இருக்கு. அந்த சட்டங்கள்ல வந்து பல சட்டங்கள் என்னன்னா, ஒரு சட்டத்துல இருக்கிற ஷரத்துக்களையே இன்னொரு சட்டத்துல இருக்கும். அதாவது அது ஓவர்லாப்பிங் அப்படின்னு சொல்லி இதை ரெஃபர் பண்ணும்போது அதுல ஒரு if and but போட்டு போட்டுட்டாங்கன்னா அதை ரெஃபர் பண்ணி இது செல்லாது அப்படின்னு. சரி, நான் அதை ரெஃபர் பண்ணி சொன்னாங்கன்னாக்க இது செல்லாது, மற்றது செல்லாது அப்படின்னு மாதிரி overlapping, repetition of the law, இது எல்லாமே பிரிட்டிஷ் காலத்திலிருந்து இந்தியாவில் கடைபிடிக்கப்பட்ட சட்டத்தில் சட்டங்கள். அதை எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து இந்த நாலு சட்டங்களாக புதிய சட்டங்களாக அறிவிக்கப்பட்டது. இது கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த கோவிட் நைன்டீன் அதோட இது வந்து ஒருங்கிணையுது. அந்த சமயத்துல தான் குறிப்பா என்ன சொன்னாங்கன்னா, தொழிலாளர்களுக்கு வந்து அவங்க வந்து கஷ்டப்படக்கூடாது எந்த விதத்திலும் மினிமம் வேஜஸ் அப்படிங்கிற ஒரு இதை கான்செப்டை கொண்டு வந்தாங்க. அதை சார்ந்தது தான் இந்த ஊதிய குறியீடு அல்லது இந்த வேஜஸ் கோட் அப்படின்னு சொல்லக்கூடிய அது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து, மற்றதெல்லாம் அடுத்தடுத்து ரெண்டாயிரத்தி இருபதுல மற்ற முன்னெடுப்புகளையாம செஞ்சு இந்த நாளையும் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ வந்து பழைய இருபத்தி ஒன்பது சட்டங்கள் அப்படியே கிடப்பில் போடப்பட்டுரும். அதனுடைய ரெஃபரன்ஸ் இனிமேல் வரவே வராது. இந்த நாலு சட்டங்கள் மூலமாகத்தான் எல்லாரும், அதாவது தொழிலாளர்களும் சரி, முதலாளிகளும் சரி, தொழிலதிபர்களும் சரி, எல்லாரும் இதை ஃபாலோ பண்ணணும். மத்திய அரசு, மாநில அரசு வந்து எல்லாரும் இதை ஃபாலோ பண்ணணும். இதில் வந்து ஏதாவது டிஸ்பியூட் அப்படின்னு சொல்றத, அதாவது கருத்து வேறுபாடுகளோ இல்லை சச்சரவுகளோ வந்ததுன்னா கோர்ட்டுமே இப்போ இருக்கிற இந்த நாலு லாவை தான் ரெஃபர் பண்ணி தான் அவங்களுடைய விசாரணையோ தீர்ப்புகளோ இருக்க முடியும். இதுதான் ஃபைனல். இப்போ நாலே நாலு தான். முன்ன மாதிரி இருபத்தொம்போது ஒன்று மேலே ஒன்று மேலே ஒன்று ஒரு லா போட்டுக்கிட்டே இருந்தாங்க. எதுக்கு போட்டாங்க, என்னத்துக்காக போட்டாங்கன்னா அந்த காலகட்டத்தில் சில முன்னெடுப்புகள் இருந்திருக்கும், அதை சார்ந்து இந்த மாதிரிலாம் போட்டிருக்கும். இதில் நம்ம என்ன முக்கியமாக பார்க்குறோம் அப்படின்னா, இந்த நாலுத்துலேயுமே என்னென்னலாம் முக்கியமான ஷரத்துக்கள், அது தொழிலாளர்களுக்கு எந்த விதத்தில் நலன், அதே மாதிரி முதலாளிகளுக்கும் தொழிலதிபர்களுக்கும் எந்தெந்த மாதிரி, இதில் இருக்கிற சில சட்டத்திட்டங்களில் இருக்கக்கூடிய ஃபைனர் பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நுண்புலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். அதை தவிர கடைசியாக இதன் மூலமாக எந்தெந்த மாதிரியான சங்கடங்கள் உருவாவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்காங்க, யார் யாரெல்லாம் என்னென்ன சொல்லியிருக்காங்க, அதை எப்படி முன்னெடுத்து செய்ய போறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல வந்து இந்த வேஜஸ் கோடு, அதாவது இந்த ஊதியத்தை பற்றி இருக்குங்களா, அதுல என்ன முக்கியமான ஒரு இது என்ன, சாதாரணமா தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்தும் போது நல்ல பெரிய கம்பெனிகள் இல்லை ஒரு நடுத்தர கம்பெனிகள் இருந்ததுன்னா அவங்களுக்கு இன்டர்வியூ வைப்பாங்க, டெஸ்ட் வைப்பாங்க, அதுக்கப்புறம் அவங்க செலக்ட் பண்ணுவாங்க, உடனே ஒரு அப்பாயின்மெண்ட் லெட்டர் கொடுப்பாங்க. அந்த அப்பாயின்மெண்ட் லெட்டரில் வந்து அவங்களுக்கு என்னென்னலாம் எலிஜிபிலிட்டி, எவ்வளவு சம்பளம், லீவு ஃபெசிலிட்டிஸ் எவ்வளவு, இது மாதிரி எல்லாம் பல விதமான தகவல்கள் எல்லாம் அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஆனால் பல கம்பெனிகள் வந்து இந்த மாதிரி ஒரு அப்பாயின்மெண்ட் லெட்டரே கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா என்னைக்கு வேணாலும் அவங்கள வெளியில அனுப்பிடலாம். அந்த மாதிரிலாம் ஒரு தகுடு தத்தம் தில்லுமுள்ளுலாம் நடந்துக்கிட்டு அதெல்லாம் முடியவே முடியாது. ஒரு தொழிலாளரை வேலைக்கு அமர்த்தினால் அது எந்த மாதிரி கம்பெனியாக இருந்தாலும் சரி, லார்ஜ் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ் இருக்கும், மீடியம் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி இருக்கும், இல்லை இந்த எம்எஸ்எம்இன்னு சொல்லக்கூடிய micro small and medium enterprises இந்த கேட்டகரியில் வர்றது எல்லாமே அதுவாக இருக்கட்டும், இவங்க எல் அது இந்த மைக்ரோ ஸ்மால் மீடியம் இதுக்கெல்லாம் எவ்வளவு முதலீடு, எவ்வளவு டேர்ன் ஓவர் அப்படின்னு வச்சுருக்காங்க. பத்து கோடியிலேருந்து நூறு கோடி, ஐநூறு கோடி அந்த மாதிரிலாம் ஒவ்வொன்றுத்துக்கும் வரையறையில் இந்த மாதிரி கம்பெனிகள் எல்லாருமே ஒரு எல்லாருமே என்ன பண்ணணும்னா இந்த நான்கு புதிய சட்டங்களின் படிதான் நடைமுறையில் எல்லாத்தையும் எடுத்து செய்யணும். அப்பாயின்மெண்ட் ஆர்டர் முக்கியமாக கொடுக்கணும். இது என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல வந்து இந்த ஊதியங்கள் இருக்கு இல்லையா, இது சம்பளம், அதை ஒரு மாதிரி இஷ்டத்துக்கு அவங்கவுங்க கொடுத்துருப்பாங்க. இப்போ அந்த மாதிரிலாம் கிடையாது, எல்லாத்தையும் ஒரு மாதிரி ஸ்ட்ரீம்லைன் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒவ்வொரு மாதிரியான ஊதியங்கள் இருக்கும், சம்பளங்கள் இருக்கும், அதற்கான பர்க்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அதிகபட்ச மற்ற பெனிஃபிட்ஸ் எல்லாமே இருக்கும். அதனால என்ன ஆகுது அப்படின்னா, இந்த மினிமம் வேஜஸ்ன்னு இருக்கு இல்லைங்களா, குறைந்தபட்ச ஊதியம் அப்படிங்கிறதுக்கான ஒரு வரையறையும் அதற்காக அதை முன்னெடுத்து செய்யக்கூடிய ஒரு மெக்கானிசத்தையும் இந்த சட்டத்திட்டங்கள் மூலமா கொண்டு வந்திருக்கு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அவங்கவுங்க இஷ்டத்துக்கு கொடுப்பாங்க, நிறைய வேலையை வாங்கிப்பாங்க, குறைந்த சம்பளத்தை கொடுப்பாங்க. அதே மாதிரி ஒர்க்கர்ஸும் சும்மா இருக்க மாட்டாங்க. ஒரு நாள் அவங்களுக்கு வந்து சம்பளம் கொடுத்தாக்க அந்த ஆயிரத்தி முந்நூறுரூவா ஆயிரத்தி நானூறுரூவா ஒரு கூலி தொழிலாளிக்கு நான் கொடுத்தேன்னா, என்ன அனுபவப்பட்டதுனால சொல்றேன், அந்த ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு என்ன வேலை செய்யணுமோ அதை செய்ய மாட்டாங்க. அப்படியே நான் நேரத்தை கடத்தி கடத்தி, சார் கொஞ்சம் டீ சாப்பிட்டு வரேன் சார்னுவாங்க, கொஞ்சம் இதை வந்துட்டேன் சார்னுவாங்க. ஒவ்வொரு தரமும் போகும்போதெல்லாம் அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் அப்படியே டைம் வேஸ்ட் ஆகும். சரி நீங்க சாயங்காலம் சார் நேரம் ஆயிடுச்சு சார் வீட்டுக்கு போகணும், இந்த மாதிரி எல்லாம் அவங்களும் இது பண்ணுவாங்க, தொழிலாளர்களும் அதுக்கு ஏற்ற மாதிரி பல இடத்துல வந்து இந்த எக்ஸ்பிளாய்டேஷன் வந்து ரெண்டு சைடு இருக்கு. தொழிலாளர்களும் எக்ஸ்பிளாய்ட் எக்ஸ்பிளாய்ட் பண்றாங்க முதலாளிகளை, முதலாளிகளும் தொழிலாளர்களை எக்ஸ்பிளாய்ட் பண்றாங்க. ரெண்டுமே இருக்கு. எதுல இருந்து யாரு வந்தாங்க அதாவது அந்த மாதிரி தான் இது சரிங்களா. ஸோ இது எல்லாத்தையும் இப்போ ஒரு வரமுறை கொண்டு வந்து நடைமுறைக்கு கொண்டு வரப்படும். அதிரடியாக இருபத்தி ஒன்னாம் தேதி நவம்பர் அனு அறிவிச்சிட்டாங்க. அதை சார்ந்த சில கருத்துக்களும் பதிவாயிருக்கு, நம்ம ஷேர் பண்ணலாம், அதெல்லாம் பார்க்கலாம். அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த multiplicity of wage dispute, payment, சம்பளத்துக்கான சட்டங்கள், அதனுடைய ஓவர்லாப்பிங், ஒவ்வொரு சட்டத்திலையும் ஒரு ஒரு மாதிரி சொல்லியிருப்பாங்க, அது மல்டிப்ளிசிட்டி வரும், அதனால பல குழப்பங்கள்லாம் வரும். அதை எல்லாமே தவிர்க்கப்பட்டது. இந்த நாலு எல்லாத்தையும் மர்ஜ் பண்ணி அப்பா இது நாலு தான். இதன் மூலமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, முதல்ல மினிமம் மினிமம் அதாவது குறைந்தபட்ச ஊதியம் எவ்வளவு, அதுக்கப்புறம் போனஸ் எவ்வளவு கொடுக்கணும், என்ன கொடுக்கணும், அதுக்கப்புறம் முதல்ல வந்து சம்பளத்தினுடைய விளக்கமே இந்த இதுல சொல்லப்பட்டிருக்கு. சம்பளம்னா என்ன அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்கம் அளிக்கப்பட்டது. இதை எல்லாத்தையும் இவங்க பார்க்கணும். எதனால இது கொண்டு வரப்பட்டதுன்னா, பழைய நான் சொன்ன மாதிரி பழைய சட்டங்கள் எல்லாமே அவுடேட் ஆயிடுது. எப்படி சார் அவுடேட் ஆச்சு அப்படின்னா, இன்னைக்கு காலகட்டத்தில், அதாவது பல வீடியோக்களை நான் சொல்லியிருக்கேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல இருந்து தொண்ணூறுகள்லாம் தான் இந்தியாவில் தொழில்நுட்பம் ஐடி இண்டஸ்ட்ரி வந்து வளர்ச்சி பெற ஆரம்பிச்சது. அதன் சார்ந்து பல க தொழிலதிபர்கள் பல கம்பெனிகள் ஆரம்பிக்கும் போது அதில் இருக்கக்கூடிய வேலை நேரங்கள்லாம் மாறுபட்டது, அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் மாறுபட்டது. இந்த மாதிரிலாம் இருக்கும்போது வெளிநாட்டுக்காக வேலை செய்ய வேண்டியதாக இருக்கு. இதை மாதிரி பல மாற்றங்கள் வந்தது. அதாவது இதை எப்படி சொல்லணும் அப்படின்னாக்கா, Nature of job, nature of workmanship, அந்த நேச்சர் ஆஃப் லேபர் அதுவே மாற்றம் அடைந்தது. இதுல எல்லாமே இந்த ஒயிட் காலர் ஜாப் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதனால அந்த மாதிரி சரி, இப்ப அவங்க வந்து அமெரிக்க டயத்தின்படியோ இல்ல ஐரோப்பிய நாட்டினுடைய நேர கால நேரத்தின்படி வேலை செய்யும் போது அவங்களுக்காக உதவிகளா இருக்கணும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு கேன்டீன் நடத்துறாங்கன்னு வச்சுக்கோங்க, அங்க இருக்கக்கூடிய குக்கோ அங்க இருக்கக்கூடிய சர்வ் பண்ணக்கூடிய ஆட்களோ அவங்களும் இதை சார்ந்து இருக்க வேண்டிய. ஆக மொத்தம் நீங்க பாத்தீங்கன்னா பல விதத்துல nature of job, the time of job, அது எல்லாமே மாறுபடுகிறது. அதனால இந்த மாதிரி பல சட்டங்கள் எல்லாம் இயற்ற வேண்டியதா ஆயிடுச்சு. அதுக்கு தோதான சட்டங்கள் எல்லாமே வர வேண்டியதாயிடுச்சு. முன்ன அப்படி கிடையாது. ஏதோ காலையில எட்டு மணிக்கு வந்து ஒரு தொழிற்சாலையில ஒரு சங்கு ஒன்று பையன் ஊதும், உடனே எல்லாரும் வேலைக்கு போகணும், சாயங்காலம் அஞ்சு மணிக்கோ ஆறு மணிக்கோ சங்கு ஊதும், எல்லாரும் வீட்டுக்கு வரணும். அந்த மாதிரிலாம் இருந்தது. இப்போ அந்த மாதிரி கிடையாது, நேர காலமே கிடையாது. ஏகப்பட்ட shift, replacement, onsite work, off site ஒர்க்குன்னு இந்த மாதிரி பல விதமான முன்னெடுப்புகள் வந்ததுனால அதை சார்ந்த சட்டங்களும் இருக்கணும் அப்படின்னு. ஏன்னா இரண்டு சாராருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைத்தவர்கள் இல்லை. அதுல இருந்து அதை அந்த கன்ஃபியூஷன், சங்கடங்கள், சச்சரவுகள் எல்லாத்தையும் நிவர்த்தி செய்யணுங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டதுதான். இப்ப வந்திருக்கிற சட்டத்தினால என்னென்னலாம் சொல்லப்படுது, இதெல்லாம் வந்து பாரத பிரதமர் தன்னுடைய எக்ஸ் தளத்துல பதிவிட்டிருக்காரு. மன்சுக் மண்டாவியா, அதாவது மினிஸ்ட்ரி மினிஸ்டர் ஃபார் லேபர், அவரும் எல்லா ஷரத்துக்களையும் முக்கியமான பாயிண்ட்டுகள் எல்லாத்துலேயும் அதில் போட்டிருக்காரு. அதெல்லாம் படிச்சோம்னா கொஞ்சம் நேரமாகும். நான் நேராக அதை காமிக்கிறேன், நீங்களே ஒரு பார்வை பார்த்தீங்கன்னா தெரியும். பாரத பிரதமரும் நிறைய எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்காரு, பார்க்குறோம். அவர் பதிவிட்டுறதை மட்டும் வேணா ஒரே ஒரு கிளான்ஸ் படிச்சிடறோம், அதை மட்டும் பார்த்தீங்கன்னா. சத்தியமேவ ஜெயதே. Today our government has given effect to the full four labour codes. It is one of the most comprehensive and progressive labor oriented reforms since the independence. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து இப்ப முதல் முறையாக இதெல்லாம் கொண்டு வராங்க. It greatly empowers our workers. It also significantly simplifies compliance and promotes ease of doing business. ஏன் அப்படின்னா, முன்னெல்லாம் வந்து ஒரு தொழிற்சாலை ஆரம்பிக்கணும், ஒரு தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னா அதுக்கு ஏகப்பட்ட லைசன்ஸ், ஏகப்பட்ட ஃபார்மாலிட்டிஸ் இருக்கும். கவர்மெண்ட்ல போய் நீங்க ஒவ்வொன்றுத்துக்குமே கிளியரன்ஸ் வாங்கி வந்து தொழில் ஆரம்பிக்கிறதுக்குள்ள பயங்கரமா டிலே ஆயிடும். இப்போ அதை எல்லாமே தவிர்த்து is of doing business அப்படிங்கிற லெவல்ல கொண்டு வந்துடும். சரி, இதை தான் முக்கியமான விஷயம். சரி, இரண்டாவது இந்த வேஜஸை பத்தி பார்த்தோம். அதுக்கு அடுத்தது இரண்டாவதா என்ன பார்க்குறோம்னா யூனிவர்சல் சோசியல் செக்யூரிட்டி, ஒரு ஒருங்கிணைந்த, யூனிவர்சல் இந்த இடத்துல உலகளாவியன்னு எடுத்துக்கூடாது, ஒரு ஒருங்கிணைந்த பரவலான அப்படின்னு எடுத்துக்கலாம். And protection for new economy workers, அதுதான் முக்கியமானது. இது வந்து இப்போ இந்த ஐடி, அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் சார்ந்த தொழில்கள், இதை தவிர வந்து இன்னும் பலதும் இருக்கு, அதையும் நம்ம பார்க்கலாம். அந்த மாதிரி தொழில்கள் எல்லாத்துலேயுமே இது ஒருங்கிணைந்த சமூகத்தினுடைய பாதுகாப்பு. எந்த சமூகம்? இந்த ஒர்க்கர் சமூகம், அவங்களுடைய பாதுகாப்புக்கு ஒரு நல்ல சட்டங்களாக கொண்டு வரப்பட்டுள்ளது அப்படிங்கிறது தான். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இந்த நியூ எக்கானமில ஐடி இண்டஸ்ட்ரீஸை பத்தி நம்ம எல்லாருக்குமே, அதை தவிர நம்ம வந்து பா அனுபவத்துல பார்த்துருக்கோம். ஆனா அது இந்த இண்டஸ்ட்ரி தான் அப்படிங்கிறத உணராமலே கூட பலர் நம்மளாம் இருப்பாங்க. அது என்ன அப்படின்னா ஜிஐஜி கிக் அப்படின்னு சொல்லக்கூடியதும் பிளாட்ஃபார்ம் ஒர்க்கர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கிக் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, சில பேர் இருப்பாங்க இப்பெல்லாம் வந்து என்னன்னாக்கா கான்ட்ராக்ட் பேசிஸ்ல செய்வாங்க, இல்லைன்னா வந்து ஃப்ரீலான்சர் அப்படின்னு பத்திரிகைகள்ல பல பேர் வந்து ஃப்ரீலான்ஸா வேலை செய்வாங்க. ஏதோ சில ஒரு வாரத்துல நாலு நாள் அஞ்சு நாள் கட்டுரை எழுதி கொடுப்பாங்க. அதே மாதிரி செய்தி ஊடகங்கள், அப்புறம் டெலிவிஷன் என்று சொல்லக்கூடிய மீடியாக்கள், அதுல எல்லாமும் இந்த மாதிரி ஒரு நியூஸ் ஆங்கர் வருவாங்க. ஒரு ஒரு நாளைக்கு நாலஞ்சு தடவை நியூஸ் படிப்பாங்க, இல்லை ஒரு ட்ராமா ட்ரூப் வரும், ஒரு இது வரும், ஒரு சீரியல் நடத்துவாங்க. அவங்க எல்லாம் பார்ட் டைம். அது வந்து என்னன்னா அசைன்மெண்ட் பேசிஸ்ல வேலை செய்யக்கூடாது. இந்த மாதிரி சில வேலைகள் இருக்கு. இதை தவிர இன்னும் சில வேலைகள், இந்த பிளாட்ஃபார்ம் ஒர்க்கர்ஸ் அப்படின்னு, இது வந்து கிக் அப்படின்ற லெவல்ல வரக்கூடியது. இந்த பிளாட்ஃபார்ம் ஒர்க்கர்ஸ் யாருன்னா டெலிவரி பாய்ஸ், கொரியர் கொண்டு வந்து வீட்டுக்கு கொடுப்பாங்க. இப்பெல்லாம் நிறைய கம்பெனிஸ் எல்லாம் ஆன்லைன்ல நீங்க ஆர்டர் பண்ணிட்டா, இந்த அமேசான் போன்ற கம்பெனிகள், அது தவிர ஜெப்டோ, ஜொமேட்டோ, ஸ்விக்கி, பிளிங்கிட், அதுக்கப்புறம் வந்து ஈவன் பிக் பாஸ்கெட், காய்கறி முதற்கொண்டு நம்ம போய் வெளியே போய் வாங்குறதே இல்லை. மக்கள் எல்லாம் வீட்லயே உட்காந்துக்கிட்டு அப்படியே ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணால் அவன் பாவம் வந்து டெலிவரி பண்ணிட்டு போயிடுவார். டூ வீலரை கொண்டு வந்து கொடு. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஆபத்து இல்லாமல் இருந்தது. ஏன்னா இந்த கம்பெனிகளுக்குள்ள போட்டி வந்தபோது five minute delivery, two minute delivery, ten minute டெலிவரிலாம் அவங்க போட்டியை அதிகப்படுத்தினாங்க. அதனால என்னாச்சுன்னா பல விதமான விபத்துக்கள்லாம் நடந்தது. ஏன்னா பாவம் எல்லாம் யங்ஸ்டர்ஸ், இருபது வயசு, பதினெட்டு, இருபத்தி ரெண்டு வயசுல இருக்கிற பசங்க தான் இந்த இதை டெலிவரி பாய்ஸாக வராங்க. அதுல இப்ப வர வர நிறைய லேடிஸ் வேற வராங்க, யங் லேடிஸ் எல்லாமே வர ஆரம்பிச்சு. இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து அவசரம், அவங்கள போட்டு ப்ரெஷரைஸ் பண்ணுவாங்க. பத்து நிமிஷத்துல போய் கொண்டு போய் டெலிவரி கொடுத்துட்டு வந்துடும். அதனால அவங்க என்ன பண்ணுவாங்க, சந்து பூந்து இடுக்குல எல்லாம் பூந்து சிக்னல் எல்லாம் பார்க்காம இது பண்ணும்போது ஏதாவது விபத்துக்கள் நேரிடுது. நிறைய இடத்துல நான் பார்த்துருக்கேன். குறிப்பா இந்த ஸ்விக்கி, ஜொமேட்டோ இந்த மாதிரி இருக்கிறவங்க, அதாவது இந்த டெலிவரி பாய்ஸ், அந்த ரெண்டு கம்பெனி ஆட்கள் இல்லை, பல கம்பெனி ஆட்கள்லாம் இந்த மாதிரி மாட்டிக்கிறாங்க. பாவமா இருக்கு எனக்கு பார்க்கும்போது, எதுக்காக அவசரப்படுறாங்க. நான்லாம் அப்படி ஆர்டர் பண்ணி ஏதாவது கேட்டாங்கன்னா ஃபோன் பண்ணுவாங்கல்ல, அப்போ சொல்லிடுவேன் நிதானமாக வாப்பா, அவசரப்படாத, எப்பயாவது தான் ஆர்டர் பண்ணுவேன், இல்லைன்னா நேராக போய் வாங்குறது தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அது போனாங்க ஒரு பர்சனல் டச் இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை தான். சரி, அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் இப்போ இதில் எல்லாத்தையும் உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. இதுக்கு முன்னாடி இவங்களுக்கெல்லாம் எந்த விதமான பெனிஃபிட்டும் கிடையாது. இப்போ என்ன வருது அப்படின்னா வேஜ் லீக்கேஜஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது சம்பளத்துல வந்து சில பிடித்தங்கள்லாம், நீ டயத்துக்கு போகல, அந்த யார் ஆர்டர் பண்ணாங்களோ நீ நேரத்துக்கு வரலன்னு சொல்லிட்டு அவங்க ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரிலாம் ஏதாவது கூத்தடிப்பாங்க. ஆனா பாவம் இப்போ இந்த ரெஸ்டாரண்ட்ல தான் ரெஸ்டாரண்ட்ல போய் உட்காந்து அங்க இருக்கிற ஆம்பியன்ஸ் எல்லாம் என்ஜாய் பண்ணி ஜாலியா நல்லா பேசிக்கிட்டு சாப்பிட்டுட்டு வரதை விட்டுட்டு அங்கேருந்து அவர் கொண்டு வருவார். அதுக்குள்ள பாதி ஆறி போயிருக்கும், இல்லை கீழே கொட்டி ஏதோ ஆயிருக்குன்னு வச்சுங்களேன். உடனே நான் எடுத்துக்க மாட்டேன். அது யார் தலையில போகும்? பாவம் அந்த ஒர்க்கர் தலையில தான் போகும். ரொம்ப மனசுக்கு வருத்தமா இருக்கும் எனக்கு இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த அதுதான் that is called wage leak. இதை தவிர இன்னும் பல இதெல்லாம் பண்ணுவாங்க. நீ வந்து தம் அந்த அதாவது ஃபிங்கர் பிரிண்ட்டை வச்சு தான் அட்டண்டன்ஸ். நீ வந்து ஒன்பது மணிக்கு பதிலாக ஒன்பது அஞ்சுக்கு ஃபிங்கர் பிரிண்ட் இருக்கு, ஒன்பது ரெண்டுக்கு பண்ணிருக்காங்க, உடனே அதுல வந்து சம்பளத்துல இந்த மாதிரி பல கூத்துகள். இப்ப அதெல்லாம் கிடையாது. அதற்கான வழிமுறைகள் விதிமுறைகள் எல்லாம் வகுக்கப்பட்டு இந்த நாலு சட்டங்கள்லையும் இந்த நாலு குறியீடுகள்லையும் வகுக்கப்பட்டு. So no wage leak. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த வேஜ் கோடை தவிர ஃபிளெக்சிபிலிட்டி, ஒரு is of doing business, அந்த அப்படி அதாவது என்னன்னா முதலாளிகளுக்கும் சில பெனிஃபிட் கொடுக்கணும் வேணும் இல்லைங்களா? அதனால என்ன பண்றாங்கன்னா, நீங்க வந்து ரொம்ப நாள் ஓடிக்கிட்டே இருக்கு, அவங்களுக்கு ஒன்றும் பிஸ்னஸ் பிக்கப் ஆக மாட்டேங்குது. முன்ன இருந்த லா படி இப்போ இந்த நான்கு லா வர்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு சட்டுப்புட்டுன்னு ஒரு கம்பெனி நீங்கள் க்ளோஸ் பண்ண முடியாது. அதுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்கு. நீங்கள் போய் அதை கம்பெனியை க்ளோஸ் பண்ணுறேன்னு சொல்லணும், ஏன் க்ளோஸ் பண்ணேன்னு சொல்லணும், வேலையாட்களை ஏன் வெளியில தள்ளுறீங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி ஆகணும். இதெல்லாம் வந்ததுன்னா ரொம்ப கஷ்டம். இப்போ அப்படி இல்லை. இந்த பாருங்க, நான் நாலு வருஷம், ஆனால் அதுக்காக நாங்கள் நினச்சேன், நான் போன மாதம் கம்பெனி ஆரம்பித்தேன், இந்த மாதம் எனக்கு பிடிக்கல, அதனால நான் க்ளோஸ் பண்ணிட்டு வேற இடத்துல போய் இன்னொரு கம்பெனி, அந்த மாதிரி கிடையாது. ஜெனுவின் ரீசன், நிஜமாகவே உண்மையாகவே சில காரணங்கள்னால நீங்கள் கம்பெனியை எடுத்து நடத்த முடியல அப்படின்னா உங்களுக்கு அதற்கான அனுமதிகள்லாம் முன்னெல்லாம் போய் சன் கவர்மெண்ட்ல போய் ஏகப்பட்ட கிளியரன்ஸ் எல்லாம் வாங்கினா தான் க்ளோஸ். இப்போ அப்படி இல்லை. அதில் தான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த கம்பெனி இஷ்டத்துக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்கன்னும் போது தான் பல பேர் வந்து பல விதமான விமர்சனங்கள்லாம் வச்சிருக்காங்க. அதுல வந்து அரசாங்கம் வந்து இந்த சட்டத்தை இயற்றும் போது, இந்த கோடிஃபிகேஷன், இந்த குறியீடுகளை செய்யும் போதே கிளியரா அதில் சொல்லியிருக்காங்க, கலெக்டிவ் பார்கெயின் எந்த நேரத்திலையும் கைவிடப்பட மாட்டாது. ஓகே, ரெண்டு பேரும் உட்காந்து, தொழிலாளரும் சரி முதலாளியும் உட்காந்து பேசி முடிவு பண்ணிக்கங்க. ஒன்று. இரண்டாவதா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒர்க்கர்ஸினுடைய ப்ரொடெக்ஷன் ரொம்ப அவசியம், அதை வந்து விடக்கூடாது, எப்படியாவது அவங்களுக்கு வந்து அந்த ப்ரொடெக்ஷன் கொடுத்தாகணும். இருந்தாலும் ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள் இருந்ததை கொஞ்சம் தளர்த்திருக்காங்க, அவ்வளவுதான். அந்த மாதிரி தான். ஸோ அந்த மாதிரி சில இதை அவங்களுக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த பார்கைனிங் பவரை குறைக்கல. அதே மாதிரி இதை தவிர என்னன்னா, சட்டம் சார்ந்த ப்ரொடெக்ஷன், அதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா ஸ்டாச்சுட்டரி ப்ரொடெக்ஷன் அப்படிங்கிறாங்க. சட்டம் சார்ந்த ப்ரொடெக்ட் பாதுகாப்பு, அதெல்லாமும் தொழிலாளர்களுக்கு கொடுக்கப்படும்.